கற்பது தமிழுக்கு வந்திருக்கும் உங்க அனைவருக்கும் வணக்கம். நம்ம agaradhigal கடைசியாக பார்க்கும்போது தமிழ் பேழை அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அதாவது தமிழ் பேழை என்பது ஒருங்கிணைந்த agaradhigal தருவதாக அவன் கடைசி செய்தியாக நான் பார்த்தோம்ப்பா. அதனுடைய தொடர்ச்சியாக இந்த பதிவு அமைகின்றது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒருங்கிணைந்த agaradhigal, அதாவது தமிழ் பேழை, தமிழ் ஆங்கிலத்திற்கான ஒருங்கிணைந்த இணைய அகராதியாக இது செயல்படுகின்றது. அறுபத்தி எட்டுக்கும் மேற்பட்ட agaradhigal, நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட துறைகளுடன் ஒருங்கிணைந்த முறையில் இது அளிக்கின்றது. இப்போ அதனுடைய பெயர் வந்து தமிழ் பேழை. இந்த ஒருங்கிணைந்த அகராதிகள்னு சொல்றோம் இல்லையா, அதன் பெயர் வந்து தமிழ் பேழை. இப்போ இது பற்றி பார்த்தோமானால் இதனுடைய இந்த திட்டத்தினுடைய செயலாளர் ஒருவர் இருப்பார் இல்லையா, தமிழ் அதாவது தலைவர் போன்று, அவர் என்ன கூறுகின்றார், தமிழ்ப்பரிதி மாரி அவருடைய பெயர். அவர் தருகின்ற செய்திகள் தமிழ் பேழையில் இணையத்தில் தமிழை வலுப்படுத்த, வளப்படுத்த, செழுமையாக்க தமிழ் பேழை என்னும் இத்திட்டம் தொடங்கப்பட்டிருக்கின்றது. ஆங்கில விக்சனரியில் அறுபத்தி இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட சொற்பதிவுகள் உள்ளன. ஆனால் தமிழ் விக்சனரியில் மூன்று புள்ளி ஐந்து ஏழு லட்சத்திற்கான தமிழ் சொற்பதிவுகளே இருக்கின்றன. அப்போ ஆங்கிலத்தின் அளவிற்கு சொற்பதிவுகளை தமிழில் உருவாக்க வேண்டும் என்பது இத்திட்டத்தின் இலக்குகளில் ஒன்று. தெளிவான வேருடன் திகழும் தமிழின் வேர்ச்சொல் மரபின் அடிப்படையில் உருவாக்கப்பெறும் அகர முதலிகளை இத்திட்டம் ஒருங்கிணைக்க எண்ணுகிறது. இத்திட்டத்தால் உருவாக்கப்பெறும் இணைய அகர முதலிகள் அலைபேசி செயலிகளாகவும் வெளியிடப்பெறும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அலைபேசியிலேயே நம்ம வந்து அதை உள்ள நம்ம செலுத்தி நம்ம ப பயன்படுத்திக் கொள்ளலாம். அந்த மாதிரியாகவும் தமிழ் விக்சனரி சில தனிமாந்த உழைப்பினால் தமிழ் இணையத்தில் வலுப்பெற தொடங்கியுள்ளது. அம்மா அது என்னம்மா தமிழ் விக்சனரி? நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆப் அப்படிங்கிறதுல போனீங்கன்னாக்கும் ஏகேஏ அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் இருக்குங்கப்பா. அதாவது தமிழ் விக்சனரி ஆப் இதுதான், சரிங்களா? இல்லை அக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம பார்த்துருக்கோம் ஏற்கனவே கடந்த பதிவில் பார்த்தோம். அ க அப்படிங்கிறது அது சொல்றது அக்க தமிழ் விக்சனரி அப்படிங்கிறது, அதாவது ஏகேஏ, சரிங்களா? இது இந்த மாதிரி தான் வந்து தமிழ் இணையத்துல வந்து இது சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. நம்மளுடைய அலைபேசியில இந்த ஆப் வந்து நம்ம என்ன செய்யலாம், அதாவது இந்த செயலின்னு சொல்றோம் இல்லையா, இதை வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணி நம்ம பயன்படுத்தலாம். அந்த மாதிரி தமிழ்நாட்டு அரசின் படைப்பாக்க பொதும அறிவிப்பால், அதாவது GoTN Tamil Tamil Nadu அரசு அப்படிங்கிறனால ஜிஓன்னாக்கும் government. So T N Tamil development department order on creative common C C by S A கிடைக்கப்பெறுகின்ற அனைத்து அகர முதலிகளையும் இத்திட்டத்தால் தேடுவரிக்கு உகந்த பணுவல்களாக மாற்றி வருகின்றோம். நம்ம வந்து சர்ச் என்ஜின்ல போயிட்டு தேடுவோம், அதாவது கூகுள் அந்த மாதிரி இருக்கையில போய் தேடணும்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அந்த நூல் கிடைக்கணும். அந்த மாதிரியாக ஒரு நூலாக நாங்கள் மாற்றிக்கொண்டு வருகிறோம் அப்படிங்கிறாரு. படைப்பாக்க பொதும உரிமத்தின் கீழ் கிடைக்கும் தமிழ் அகர முதலிகளை இத்திட்டத்தில் தொகுக்க இருக்கின்றோம். இணையத்தில் தமிழ் சொற்களை அருங்கலை சொற்களை இணைக்கவும் செந்தரப்படுத்தவும் எங்களின் பணி தொடரும் அப்படிங்கிறாரு இப்ப. சரிங்களா? இப்ப இந்த அடிப்படையில் பார்த்தோம்னா அவர் வந்து அகராதிகளின் பட்டியல் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி இரண்டு அகர முதலிகள் அவர்கள் இதுல அவங்க கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க சொன்னாங்க இல்லையா, தேடுபொறிக்கு உகந்த இதாக நாங்கள் மாற்றிக்கொண்டு வருகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மொத்தம் எழுபத்தி இரண்டு அகர முதலிகள் அவர்கள் அதுல இணைத்திருக்கின்றார்கள். சரிங்களா? சரி, இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா இந்த தமிழ் பேழை அப்படின்னு சொல்லி, இதனுடைய அரசாங்கத்தினுடையது, இதனுடைய பக்கம் எப்படி இருக்கும் இணையத்துல பாருங்களேன். நம்ம பார்த்தோம் இல்லைங்களா தமிழ் பேழை, அது பாருங்களேன், தமிழ் பேழை அப்படிங்கிறது எப்படி ஒரு அடையாள குறியீடு இப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. இதான் இதனுடைய பக்கம் இப்படி தம்ப இருக்கும். இப்ப இதுலதான் இந்த உழைப்பானது நடந்து கொண்டு இருக்கின்றது. அறுபத்தி இரண்டு மன்னிக்கவும் எழுபத்தி இரண்டு அகர முதலிகள் அவர்கள் தொகுத்திருக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொன்றுக்கும் அதுக்குடைய தலைப்புகள் இருக்கின்றன. முகப்பு எப்படி இருக்கும், தமிழ் பேழைன்றது இப்ப நம்ம பார்த்து கொண்டிருக்கின்ற பக்கம், அகராதிகள் என்னென்ன அகராதிகள்னு சொல்லிட்டு ஆங்கில வடிவத்தில் இருக்கின்றவை, அதே சமயத்துல நமக்கு என்ன உதவி வேண்டும் அப்படிங்கிறது இப்ப நம்ம பார்த்தோம். G O T N Tamil development department order on creative commons C C by S A. இங்க பாருங்க, இந்த cc by SA, சரிங்களா? இந்த அகர முதலினுடைய பணுவல் படைப்பாக்க பொதுமங்கள் என்னும் உரிமத்தின் கீழ் பகிரப்படுகின்றன அப்படிங்கிறது அவங்க கொடுத்திருக்காங்கப்பா. சரிங்களா? அதே சமயம் உரிமை யாருக்கு, தொடர்புக்கு நாம எப்படி அவர்களை தொடர்பு கொள்ளலாம், ஃபீட்பேக்கு பின்னோட்டம், நன்கொடைகள், இது வந்து தயாரிக்கிறதுக்கு சில பொருள் செலவு ஆகும். அதற்காக நம்ம வாசகர்களாகிய நாம் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நன்கொடைகள், வளங்கள், இதில் இருக்கின்ற வளங்கள் என்னென்ன அப்படிங்கிறத வைத்து இந்த தமிழ் பேழை அமைப்பை இப்போ நம்ம பார்த்தோம் இப்போ. சரிங்களா? அகராதியில் வந்து முக்கியமானது ஒருங்கிணைந்த அகராதிகளை தருகின்ற தமிழ் பேழை பற்றிய குறிப்புகளை நாம் பார்த்தோம். இப்போ இது தருகின்ற எழுபத்தி இரண்டு அகராதிகள், துறை சார்ந்த அகராதிகள் என்னென்ன அப்படிங்கிறத அடுத்த பதிவில் நாம் காண்போம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.